வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முடி உதிர்தல் சரியாக எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Cherry plum, crab apple, olive, gentian. Cherry plum emotional tension குறையவும் மற்றும் கோபம் குறையவும் பயன்படுகிறது. கிராப் ஆப்பிள் உடல் சூடு குறையவும் வயிற்றில் உள்ள வேண்டாத கழிவை வெளியேற்றவும் முடி கொட்டுதல் சரியாகவும் பயன்படுகிறது. ஆலிவ் உடலில் ஏற்படும் சத்து குறைபாடு சரியாக பயன்படுகிறது. ஜென்சன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் சரியாகவும் மற்றும் கவலைகள் மறையவும் பயன்படுகிறது. Thanks for watching.